திருப்பாவையின் இருபத்தி எட்டாவது பாடலுக்கு வந்திருக்கின்றோம் இறைவன் என்பவன் ஞானத்தின் வடிவம் ஒளியின் வடிவம் உயிர்களை காத்து ரட்சிக்கின்ற கருணையின் வடிவம் உயிர்களாகிய நாம் இறைவனை எண்ணி எண்ணி பாடி தொழுது அவனுக்கு நன்றி கூறுவதற்கான கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம் ஏனைய உயிரினங்களிலிருந்து மனிதன் மேம்பட்டிருக்கின்றான் சிந்தனா சக்தி வா வாய்க்க பெற்றவனாக இருக்கின்றான் பகுத்து ஆய்ந்து செயல்படக்கூடியவனாக இருக்கின்றான் அப்படிப்பட்ட வாய்ப்பை மனிதனுக்கு வழங்கியது இயற்கை மனிதன் இயற்கையை ஆழமாக கற்றுக்கொண்டான் இயற்கையை நேசித்ததால் அவனுக்கு அறிவு வளர்ந்தது இறைவனும் இயற்கையும் வேறு வேறல்ல உயிர்களும் உயிர் தத்துவமும் இறைவனும் வேறு வேறல்ல இதை உணர்ந்தால் மனிதன் பிற உயிர்களுக்கு துன்பம் தர மாட்டான் ஒவ்வொரு உயிருக்குள்ளும் இறைவன் இருக்கின்றான் உயிர்களை இறைவன் வழிநடத்துகின்றான் இப்போ மனிதர்களாகிய நாம் எப்படி இருக்கின்றோம் அறிவோடு பிறக்கின்ற குழந்தைகள் ஏதுமில்லை அறிவோடு பிறக்கின்ற உயிர்கள் ஏதும் இல்லை இந்த உலகில்தான் இயற்கையின் மூலம்தான் நாம் கற்றுக்கொள்கின்றோம் அறிவை பெற்றுக்கொள்கின்றோம் வளர்த்துக்கொள்கின்றோம் வாழ்வதற்கான வழிகளை தேடுகிறோம் அதனால் இங்கே ஆட்சியர்கள் பாடுவதாக ஆண்டால் நாச்சியார் என்ன சொல்றாங்க சேர்ந்து உண்போம் கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்து உண்போம் ஐந்தறிவுடையவை அறிவுடையவை அவை முன் செல்ல ஆறறிவுடைய அறிவுடைய மனிதர்களாகிய நாங்கள் அதற்கு பின்னால் செல்வோம் அறிவொன்றும் இல்லாத ஆய் உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யா அறிவொன்றும் இல்லாத ஆய் உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாடையும் அறிவென்று ஏதும் இல்லாதவர்கள் ஆயர்குலத்தைச் சேர்ந்தவர்கள் கறவைகளின் பின்னால் செல்பவர்கள் காடுகளில் சுற்றித் திரிந்து உண்பவர்கள் இப்படிப்பட்ட ஆடு மாடுகளை மேய்த்து உண்கின்ற குலத்திலே நீ வந்து பிறந்ததால் நாங்களும் புண்ணியம் உடையவர்களாக மாறிவிட்டோம் இப்படிப்பட்ட புண்ணியத்தை எங்களுக்கு கொடுத்தாயே அதற்கு நாங்கள் நன்றி உடையவர்களாக இருக்கிறோம் குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா மாசு மறுவற்ற பேரழகுடையவனே கோவிந்தனே குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா உன் தன்னோடு உறவே நமைக்கிங்கு ஒழிக்கவும் ஒழியாது அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனவும் சீறி அருளாதே கேட்குறாங்க நாங்கள் ஏது மறியாதவர்கள் அறிவற்றவர்கள் கறவைகள் பின்னால் செல்பவர்கள் அறிவேதும் இல்லாதவர்கள் ஆனால் உன்மீது பேரன்பு கொண்டவர்கள் உன்மீதான அன்பு எங்களுக்கு பெருக்கெடுத்துக் கொண்டே இருக்கின்றது அந்த அன்பினால் உன்னை நாங்கள் சிறுபேர் வைத்து அழைத்தோம் கண்ணா என்றோ கோபாலா என்றோ கிருஷ்ணா என்றோ கேசவா என்றோ வா என்றோம் போய் என்றும் சிறுவையரெல்லாம் வைத்து அழைத்தோம் ஆனால் நீ எத்தனை பெரியவன் தோற்றமாய் நின்ற சுடர் நெடுமான் ஓங்கி உலகலந்தவன் உத்தமன் ஒருத்தி மகனாய் பிறந்தவன் ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளிந்து வளர்ந்தவன் கம்சனின் வயிற்றில் நெருப்பன நின்றவன் அங்கன்மா ஞானத்தரசரெல்லாம் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கு கீழே சங்கம் இருந்தார்கள் அத்தனை பெரியவன் கோவர்த்தன மலையை குடையாக எடுத்து பிடித்தவன் மண்ணுக்கும் மின்னுக்குமாக நின்ற நெடுமால் உலக உயிர்களுக்கு துன்பம் வருகின்ற பொழுது உயிர்களை காக்க ஓடோடி வருபவன் வருகின்ற துன்பத்தை முன்னால் உணர்ந்து அதற்கு முன்னால் ஓடோடி வந்து காப்பவன் நாங்கள் எல்லாம் இந்த உலகில் மகிழ்ந்து வாழ்வதற்கு பொருள்களையெல்லாம் அள்ளி கொடுப்பவன் உன்னை நாங்கள் சிறுபேர் வைத்து அழைத்து விட்டோம் எங்கள் மீது கோபம் எதுவும் கொண்டு விடாதே அறியாதவர்கள் சிறுபிள்ளைகள் அறிவற்றவர்கள் கறவைகள் பின்னால் செல்பவர்கள் காடுகளில் அலைந்து திரிந்து உண்பவர்கள் அப்படிப்பட்ட எங்கள் ஆயர் குலத்தில் நீ வந்து பிறந்து நாங்கள் புண்ணியமுடையவர்களாகவும் மாறிவிட்டோம் இப்படிப்பட்ட புண்ணியத்திற்கு உனக்கு நாங்கள் எவ்வாறு கைமாறு செய்வோம் எங்களால் இயலாது காலமெல்லாம் உனக்கு சேவகம் செய்வதைத் தவிர வேறு எதையும் எங்களால் செய்ய முடியாது சீரியருளாதை இறைவாணி தாராய் பறையேலோரே பாவாய் அதனால் எங்களுக்கு பாவை நோன்பு நோற்பதற்கான பறைகளை கொடு